இன்னோவா காரை கொடுத்ததே ஆடி காருக்கு அடி போடத்தான் என்று கூறுவது பொய் என்று நாஞ்சில் சம்பத் தெரிவித்துள்ளார். டிடிவி தினகரன் தொடங்கிய அமைப்பின் பெயர் பிடிக்கவில்லை என்று கூறிய நாஞ்சில் சம்பத் அக்கட்சியிலிருந்து விலகினார். இதுகுறித்து நாஞ்சில் சம்பத் சன் நியூஸ் சேனலுக்கு அளித்த பேட்டியில் கூறுகையில், மார்ச் 15-ஆம் தேதி தினகரன் அமைப்பை தொடங்கினார். அதில் அண்ணாவும் திராவிடமும் தூக்கி எறியப்பட்டுள்ளது. தத்துவத்தை மையமாக வைத்தவன் தான் தலைவன். ஆனால் இங்கு தத்துவமே தகராறாகிவிட்டதே. இது குறித்து நான் பேச முனைந்த போதெல்லாம் அவர் என் போன் லைனுக்கு வரவே மாட்டார். அண்ணாவும் திராவிடமும் என்பது என் உள்ளத்தில் இருக்கிற ஒளி. இந்த ஒளியை மறைத்து வைத்துவிட்டு என்னால் பேச சொன்னால் பேச்சாளராகிய என்னால் எதையும் பேச முடியாது. அம்மா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரை வைத்திருக்கலாமே. டிடிவி தினகரனை விட்டு வெளியே வந்ததில் மகிழ்ச்சியாகத்தான் உள்ளேன். டிடிவி தினகரன் என்ற தனி மனிதன் மீது எனக்கு எந்த கோபமும் இல்லை. அவர் தொடங்கிய அமைப்புதான் எனக்கு பிடிக்கவில்லை. என்னுடைய தத்துவத்திற்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. திராவிடம் என்ற கான்செப்டை துணிச்சலாக எதிர்த்துவிட்டனர். அதிமுகவும் டிடிவி தினகரன் அணியும் இணைந்தாலும் நான் செல்ல மாட்டேன். அரசியல் கட்சிக்கே நான் முழுக்கு போட்டுவிட்டேன். நான் வேறு கட்சியில் சேர்ந்து விடுவேன் என்று குறைப்பவர்கள் குறைக்கட்டும். நான் இனிமேல் யாரிடமும் சென்று நிற்க மாட்டேன். 100% சுயமரியாதைக்காரன். என்னது ஓபிஎஸ்ஐ போய் பார்ப்பேனா என்று அவரவருக்கு தகுந்த கேள்வியை கேட்கிறீர்களே. பேரை மாற்றுவார்களா என்று கேட்டு சொல்லுங்கள். டிடிவி அணிக்கு போவதா வேண்டாமா என்பதை பார்த்து கொள்ளலாம். இன்னோவா காரை அவங்க கொடுத்தாங்க, நான் வாங்கி கொண்டேன். ஆடி காருக்கு அடி போடுகிறேன் என்று கூறுவதெல்லாம் பொய். கார் பயணமே சுமையானது, ரயில் பயணம்தான் எளிதானது. இனி ஒரு தலைவனை ஏற்றுக்கொள்கிற நிலையில் இல்லை. இனி ஒரு கொடியை ஏந்துகிற இடத்திலும் நான் இல்லை என்று தெரிவித்துள்ளார் நாஞ்சில் சம்பத்.